வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் பணி நிரந்தரம் என பொய்க்கூறி ஆசிரியர்களை ஏமாற்றியதை கேட்டுச் சென்ற ஆசிரியர்களை கைது செய்துள்ளது ஸ்டாலின் அரசு. அதிகார திமிரில் செயல்பட்டு வரும் ஸ்டாலின் அரசின் அராஜகம் குறித்து விவரிக்கின்றது இந்த செய்தி தொகுப்பு.
கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நடைபெற்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஜனவரிக்குள் எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் நிரப்பப்படும் என உறுதியளித்திருந்தார். இதில் T N P S C, T R B, M R B, T N U S R B என பல தேர்வாணையங்களின் வாயிலாக பணியிடங்கள் நிரப்பப்படும் என அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக T R B மூலம் பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என நூற்று பத்து விதியின் கீழ் அரசு அறிவித்திருந்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் நிலவரப்படி ஒரு பணியிடமும் நிரப்பப்படவில்லை. இதனால் வேதனையடைந்த நூற்றுக்கணக்கான பட்டதாரி ஆசிரியர்கள் ஸ்டாலின் வீட்டுக்கு மனு கொடுக்க சென்றனர். அங்கு அவர்களுக்கு கைதே விடையாக கிடைத்துள்ளது. ஆம், மனு கொடுக்க சென்ற நூற்றுக்கணக்கான பட்டதாரி ஆசிரியர்களை கைது செய்து தேனாம்பேட்டை மண்டபத்தில் அடைத்துள்ளது விடிய அரசின் காவல்துறை. ஸ்டாலின் அரசின் அராஜக செயலால் கண்ணீர் சிந்திய ஆசிரியர்கள் வாக்குறுதியை நிறைவேற்றாத அரசின் செயல் நியாயமா என கேள்வி எழுப்பினர். நாற்பத்தி இரண்டாயிரம் பேர் எழுதிய தேர்வில் முப்பத்தி ஏழாயிரம் பேர் தேர்ச்சி பெற்று ஆயிரக்கணக்கானோர் பணிக்காக காத்திருக்கும் சூழலில் அரசு நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் பொறுப்பிழந்துள்ளதாக வேதனையுடன் குற்றம் சாட்டினர். சொல்வதை விட செய்யும் செயல் முக்கியம் என சபையில் கூறிய ஸ்டாலின் தன் சொற்களை செயலால் நிரூபிக்க தவறியுள்ளார் என்பதே இங்கு நிரூபணமாகியுள்ளது. வாக்குகளுக்காக பொய் வாக்குறுதிகளை கொடுத்துவிட்டு துரும்பை கூட கிள்ளாத அரசுக்கு எதிராக வரவிருக்கும் தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவோம் என பட்டதாரி ஆசிரியர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.